அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஐந்து சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய மேலும் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். புனித யாத்திரை ஒன்றை மேற்கொள்வீர்கள். அது உங்களுக்கு திருப்தியான உணர்வை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். உங்களது முயற்சிக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. துணையிடத்தில் அன்பாக இருப்பீர்கள். உறவினர்களிடத்தில் கலந்து ஆலோசித்து திருமணத்திற்காக திட்டமிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணத்தை சேமிக்கக்கூடிய நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். வெற்றிக்கான கடினமாக உழைக்க வேண்டும். சிறந்த தகவல் தொடர்பாடல் மூலமாக நீங்கள் நல்ல பலனை பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று சிறப்பானதாக இருக்கும். பேச்சின் மூலமாக சிறந்த வளர்ச்சி பெறுவீர்கள். இது உங்களுக்கு வழிகாட்ட உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் பாதிக்காமல் இருக்கவும் நன்கு வளரவும் இன்று புரிந்துணர்வு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. வருவதை கொண்டு நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தோல்வலி மற்றும் எரிச்சல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதாரணமான நாளாக உங்களுக்கு அமையும். பெரியவர்களை கூட மகிழ்விக்கக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பேசுவது நல்லது. இன்று இறை மந்திரங்கள் சொல்வது, இசை கேட்பது உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. புதிய பணிகள் கொடுக்கப்படும். இது சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தந்தையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்ப அங்கத்தினர்களுடைய நல்ல ஆதரவு பெறுவீர்கள். இது காதலர்களுக்கு உகந்த நாள் கிடையாது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். இன்று கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு காணப்படாது. செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். எந்த செயலையும் செய்வதற்கு முன் நன்கு யோசிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக பணிகளை சுமக்க நேரிடலாம். உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை வெளிப்படுத்த இது உகந்த நாள் அல்ல. துணையுடன் இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கால்வலி மற்றும் பதட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை சீராக மேற்கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பாராட்டை பெறுவீர்கள். பணிகளை நீங்கள் அனுசரித்து கவனமாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். காதலருடன் வாழ்க்கையை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக காணப்படுகிறது. பணத்தை சேமிக்க முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் நம்பிக்கை எண்ணம் காணப்படும். இது ஆரோக்கியத்தில் பிரதிபலிக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படலாம். விருப்பங்கள் நிறைவேறும். பணிகளை பொறுத்தவரை பணி இன்று திறமையுடன் ஆற்றுவீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலில் அன்பு மிகுந்து காணப்படலாம். துணையுடன் எதிர்கால வாழ்க்கை திட்டமிட உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பிற்கு உகந்த ஊக்கத்தொகை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சராசரிக்கும் அதிகமான பலன்களை கொடுக்கும். உங்களது புத்திசாலித்தனத்தை நன்கு பயன்படுத்துவீர்கள். இன்று தரத்தை மேம்படுத்தவும் வெற்றி பெறவும் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. நீங்கள் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்தித்து உறவை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று துணையுடன் வெளிப்படையாக இனிமையான வார்த்தைகளை பேசுவது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதித்த பணத்தை ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். இதன் மூலமாக மன திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். இன்று உணர்ச்சி வசப்படுவீர்கள். இன்று உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். உங்களது பணிகளை கவனமாக முடிக்க நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. தாயுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. தேவையற்ற செலவுகளை செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கும் வகையில் அமையலாம். தூக்கமின்மை பாதிப்பு அல்லது தோல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத வகையில் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்றைய சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களது சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். மிகவும் கவனத்தோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலருடன் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. என்றாலும் சரியான பாதையில் முயற்சிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்கள் கிடைக்கும். உங்களது மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படும். இன்று அனுசரித்து போவது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். என்றாலும் சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலருடன் இனிமையான தருணமாக இன்று காணப்படாது. வாக்குவாதம் எழ வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் மிதமான வளர்ச்சி காணப்படுகிறது. இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரிக்கும் அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக மன திருப்தி பெற முடியும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகள் எந்த தடையும் இல்லாமல் நடக்க இன்று நீங்கள் பொறுமையை இழக்காமல் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் போன்ற புதிய முதலீடு உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கும். இவற்றின் மூலமாக திருப்தியான பண வரவை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு நன்கு யோசித்து முடிவெடுப்பு எடுக்க வேண்டியது மிகவும் நல்லது. பலன்கள் இன்று நீங்கள் எதிர்பார்த்தபடி காணப்படாது. பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். அதிக பணிகள் மற்றும் கவனக்குறைவே இதற்கு காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். காதலருடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. துணை இடத்தில் வெளிப்படையாக அணுகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு பண விரயம் காணப்படலாம்.
தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்யும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.